பூபதி ராஜா இருக்கா? உங்களுக்கு என்ன பிடித்து இருக்கா? தப்பு இல்லை அக்கா. அத்தைக்கு பிடிக்கிறதுக்கு என்ன தப்பு இருக்கு? எனக்கு ஒன்றும் புரியலையே. மாமா எப்போ தூங்குவார்? ஏன் மாமா தூங்குனாதான் ஃப்ரீயாக பேச முடியும்னு பார்க்குறீங்களா? நானே இப்போ போயிடுவேன். எந்த நாங்கள் திருப்பூர்ப்பா பூபதி ராஜா, நாங்கள் திருப்பூர். நீங்கள் எந்த ஊர்ப்பா? சென்னையா? ஹாய் பூபதி ராஜா, சென்னையா? ஓகே. அப்பதான் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஹாய்ப்பா, வணக்கம். மணி லூஸ்கேரா? லூஸ் கேர் தான் நான் நேற்று விட்டுருந்தேன். ஓகேவா? தனியாக வாங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
எனக்கு அவங்க இருந்தால் தான் தைரியமாக பேச முடியும். தனியாலாம் வந்தால் அவ்வளோதான், காலி தான் நான். ம். டுடே என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு சப்பாத்திப்பா. சப்பாத்தி தக்காளி தொக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சோழன் மணி ஓகேவா? இன்னைக்கு இன்னைக்கு விடலாமே அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அது தலை குளிச்சாதான் அது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இருக்காது. நாளைக்கு போடுறேன். ஓகே ஓகே, காலை நேரம் போடலாம். ஓகேவா? டுடே சாம்பார். ஓகேப்பா. மார்னிங் லைவ் போடுவீங்களா? மார்னிங் போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் ஒர்க் பார்க்கிறேன். ஓகேவா? பாருங்க, அழகாக இருப்பீங்க. நாளைக்கு சேரி கட்டுங்க. ஓகே.